என்னோட பேர் சுஷீலா. நான் nagapattinam மாவட்டம் வேதாரண்யம் வட்டம் தேத்தாக்குடியில் இருக்கோம். நான் வந்து ஒரு இயற்கை விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கேன். என்னோட ஹஸ்பண்ட் பேர் வந்து சுரேஷ். எனக்கு ஒரே பையன். என்னென்ன இயற்கை விவசாயம் என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாட்டு காய்கறிகள், பாரம்பரிய நெல் வகைகள், இதுதான் வந்து நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது வந்து ஒரு ஒருங்கிணைந்த பண்ணையாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆடு, மாடு, கோழி அந்த சாணத்தை வச்சு வந்து நாங்கள் வந்து மற்ற விவசாயம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்கோம். இதில் மெயினான கான்செப்டே என்னன்னா, நாங்களே எங்களோட பொருளை வந்து உற்பத்தி பண்ணுறோம். அதை வந்து நேரடி வியாபாரம் பண்ணுறோம். அதாவது ஒரு விவசாயி நேரடி விற்பனை, இதுதான் எங்களோட கான்செப்ட். நான் உற்பத்தி பண்ணுற எல்லா பொருளுமே வந்து சென்னையில தான் வந்து நேரடி கஸ்டமர்கிட்ட வந்து நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன் இப்போ வர. இது கடந்த நான் 5 வருடமாக வந்து நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதில் ஒரு 8 மாதத்துக்கு முன்னாடி தான் வந்து நான் வந்து மகளிர் குழுவில் இணைஞ்சு பல இன்னமும் வந்து என்னோட வந்து தொழிலை வந்து நான் வளர்த்துக்கிட்டு இருக்கேன். நான் வந்து பேசிக்காக வந்து நர்சிங் முடித்தேன்னா எனக்கும் இந்த ஃபீல்டுக்கும் வந்து சம்மந்தமே இல்லை, அப்படி தான் இருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து நான் ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணேன். அப்புறம் நர்சிங் டியூட்டராக ஒர்க் பண்ணேன். அப்புறம் நான் வந்து ஒரு ப்ரைவேட் என்ஜிஓவில் வந்து நான் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன், ஒரு ஆராய்ச்சி நிறுவனத்தில். அப்போ அந்த டைம் வந்து நான் ஒர்க் பண்ணும்போது தான் நிறைய ஃபீல்டு விசிட் வந்து அதிகமாக போவோம். அப்போ வந்து நிறைய பாரம்பரிய நெல் வகைகள், அப்புறம் வந்து காய்கறிகள், இதெல்லாம் வந்து அவங்க சாகுபடி பண்ணுறதை பார்த்து எனக்கு ஆர்வம் வந்துச்சு. இது வந்தாலும் கூட வந்து எனக்கு நான் வீட்டுக்காக தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் ஆரம்பித்தேன். ஒரு கீரையில் ஆரம்பித்தது தான் இந்த அளவுக்கு நான் இன்னைக்கு வளர்ந்து நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். கீரையை வந்து என்னால் கடையில் வாங்கி சாப்பிட முடியாத காரணத்தினால என்னோட குடும்பத்துக்குன்னு சொல்லிட்டு சின்னதாக வந்து கீரைகள், காய்கறிகள் அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணேன். அப்படி பண்ணக்குள்ள வந்து என்னோட ஹஸ்பண்ட் வந்து சென்னையில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ அங்கே ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாருமே இருக்கக்குள்ள இது வந்து சின்னதாக ஊரில் அப்போ அவர் அங்கே ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்குள்ள என்ன பண்ணுவார், வீட்டில் உள்ள காய்கறிகள், பழங்கள் அந்த மாதிரி எடுத்துகிட்டு போய் கொடுப்பாரு. இது எவ்வளோ நல்லா இருக்கு, இது ஒரு இதுவாகவே பண்ணலாமே, பிஸ்னஸாக பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த நோக்கத்தில் வந்து பண்ண ஆரம்பித்தோம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து நான் ஒரு சென்னையில் சந்தை அப்படின்னு சொல்லிட்டு அதில் தான் அறிமுகம் ஆனேன். ஆனால் அன்னைக்கு வந்து என்னால் வந்து காய்கறி விற்கிற எடுத்துகிட்டு போகிறோமே அப்படிங்கிற ஒரு ஒரு பதட்டம், ஒரு தயக்கம் அந்த மாதிரின்னு கூட சொல்லலாம். அன்னைக்கு வந்து ஒரு பெட்டியை தூக்குறதுக்கே எனக்கு தயக்கமாக தான் இருந்துச்சு. ஆனால் வந்து ஹஸ்பண்ட் தான் சொன்னாங்க, இங்கே சிட்டியில் வந்து இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது, எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்டை எடுத்துகிட்டு போய் அன்னைக்கு தான் முதல் சந்தையை வந்து இது பண்ணணும். அந்த காலையில் போக்குள்ள எனக்கு ரொம்ப பதட்டமாக தான் இருந்துச்சு.
ஒரே ஒரு டாக்டர் மட்டும் வந்து கஸ்டமர் வர வர இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக காய்கறி இருக்குது, இவ்வளோ நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வாங்கிட்டு போனாங்க. அதில் ஒரே ஒரு டாக்டர்ஸ் அவங்க மட்டும் வாங்கிட்டு போயிட்டு எனக்கு வந்து என்னோட ஃபோன் நம்பர் வாங்கிட்டு போயிருந்தாங்க. அப்போ வாங்கிட்டு போக்குள்ள அவங்க வந்து டெய்லி என்னென்ன கீரைகள் சமைக்கிறாங்க, காய்கறி சமைக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து எனக்கு ஃபீட்பேக் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. இது நல்லா இருந்துச்சு, இன்னைக்கு இது சமைச்சா நல்லா இருந்துச்சு, அது சமைச்சா நல்லா இருந்துச்சு. அப்போ வந்து எனக்கு அவங்க சொல்லக்குள்ள வந்து நம்ம ஒரு பொருளை வந்து ஒரு ஒரு நல்ல பொருளை வந்து நம்ம கொடுத்துருக்கோம், அதில் வந்து நம்மளுக்கு தயக்கமே வேண்டாம், எந்த ஒரு இதுவுமே வேண்டாம், காய்கறி தான் அப்படிங்கிற ஒரு தாழ்வான மனப்பான்மை எனக்கு இருந்தது வந்து போயிடுச்சு, சுத்தமாகவே போயிடுச்சு. அப்புறம் அவங்க மறு கேள்வி கேட்ட கேள்வி என்னன்னா, மாசத்துல ஒரு நாள் தான் இந்த சந்தைக்கு வருவீங்க, இந்த ஒரு மாசம் மட்டும் ஒரு வாட்டி நான் அந்த நல்ல காய்கறிகள் வாங்கி சாப்பிட்டுட்டு மற்ற நாள்லாம் என்ன பண்றது அப்படின்னு கேட்டாங்க. அப்ப கேட்கக்குள்ள வந்து நான் எந்த ஒரு ஹஸ்பண்ட்டையோ யார்ட்டையோ ஒரு முடிவு ஒரு இது கேட்காம டக்குன்னு வாரம் வாரம் நாங்கள் வீட்டுக்கே கொண்டு வந்து கொடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். அப்போ வந்து உடனே வாட்ஸ்அப் நம்பர் வாங்கிட்டு நேரடி வாட்ஸ்அப் ஆர்டர் எடுத்துட்டு அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தோம். அப்போ வந்து வாரத்தில் ஒரு நாள் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணோம். இன்னைக்கு வாரத்தில் வந்து 5 நாள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதனால வந்து நிறையா நிறைய கஷ்டங்கள் அப்படியெல்லாம் தாண்டி வந்து இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு இது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறோம் அப்படின்னா மனசுக்கு திருப்தியாகவும் மக்களோட நல்ல ஒரு பொருளை கொடுக்குறீங்க, அதுக்கு தயங்கவே கூடாது அப்படிங்கிற அந்த ஒரு நல்ல பொருளை கொடுத்துட்டு எல்லா குழந்தைங்களுக்கும் போகிறது நல்ல ஒரு பொருளை சாப்பிட்றாங்க அப்படிங்கக்குள்ள எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கு.